வணக்கம், நான் லீதர். இலங்கையில் நடந்த முக்கியமான ரெண்டு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், 81 வயதான பௌத்த பிக்கு ஒருத்தர் 41 வயதான நியூசிலாந்தை சேர்ந்த பெண் ஒருத்தரை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணதாக இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், காலில ஹபரதூதுவ என்ற இடத்துல ஒரு ஃபேமஸான விகாரை இருக்குது. ஸோ இந்த விகாரைக்குரிய தலைமை பிக்கு இவன் வந்து இந்த விகாரைக்கு வந்து இன்சார்ஜ்னு சொல்லலாம். ஸோ இப்படி வந்து முக்கியமான நபர் வேறு என்ன செஞ்சுக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ப்ரே பண்ணுறதுக்கு வந்த நியூசிலாந்தை சேர்ந்த அந்த பெண்ணுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு உணவு, குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த கொடுத்ததுக்கு பிறகு இவர் பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணதாக இந்த 41 வயதான நியூசிலாந்தை சேர்ந்த பெண் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கொண்ட போலீசார் வந்து இந்த 81 வயதான பௌத்த பிக்குவை வந்து கைது பண்ணிக்கிறாங்க. இங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில ரொம்பவே மதிக்கப்படக்கூடிய அல்லது வந்து இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே ரொம்பவே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பௌத்த துறவிகள். ஸோ இவங்க வந்து சித்தார்த்தர் அவர்களுடைய கொள்கையை வந்து பின்பற்றுறவங்க. ஆசா பாசம் இந்த எல்லா விஷயங்களையும் வெறுத்து துறவியா போய் முத்தி நிலை அடைந்தவர் சித்தார்த்தர்னு சொல்லலாம். ஸோ அவரை போலயே அவர் வழியை வந்து பின்பற்றுறவங்க இப்படியான விஷயங்களை வந்து பண்றது, அதுவும் வந்து வயதை பார்த்தீங்கன்னா 81 வயதான நபர்ன்றது இங்க ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான விஷயம். ஸோ இப்படியான ஒரு நபரால இப்படியான பாலியல் வன்கொடுமை, அதுவும் வந்து இலங்கைக்கு சுற்றுலா பிரயாணிகள் வந்து வாரதால நிறைய வருமானம் வந்து கிடைக்குது இல்லையா? ஸோ இப்படி வந்து நடக்கிற இடத்துல துறவிகளால தனக்கு பாதுகாப்பு இல்லைன்றது, இதை வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க நியூசிலாந்தை சேர்ந்த பிரஜைகள் வந்து அறிஞ்சா எப்படியான ஒரு விஷயம் வந்து இலங்கையை பத்தி யோசிப்பாங்க. ஸோ இலங்கையை நம்பி இனி டூரிஸ்ட் வருவாங்களா? பொதுமக்கள் ஒரு சாதாரண மக்களாக நடக்கிறதை தாண்டி மதத்தை வந்து போதிக்கிற மத குருவாலேயே இப்படியான கேவலமான சம்பவங்கள் வந்து பதியப்படுறது இலங்கைக்கு ரொம்பவே மோசமான ஒரு விஷயம்னு நம்ம சொல்லணும். ஸோ இது வந்து இன் ஃபியூச்சர்ல வந்து இலங்கைக்கு சுற்றுலா பிரயாணிகள் வார வீதத்தை, அதாவது பெண்கள் அதிகமாக வார வீதத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையில பாதுகாப்பு இல்லை, அதாவது மதத்துறவிகளாலேயே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு தோட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கு பேசும் பொருளாக்கி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரொம்பவே வந்து என்ன கவலைக்கிடமாக்கணும் அல்லது வந்து இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் வந்து இந்த நியூஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே கவலைக்கிடமாக்குன்னு நான் நினைக்கிறேன். குருநாகல்ல மாதவகம என்ற இடத்துல ஒரு சிங்கப்பூர் என்று சொல்லப்படுகிற ஒரு வீதி இருக்குது. இந்த வீதியோரத்தில் இருக்கிற வயலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டு பகுதியில பிறந்து 2 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு கை குழந்தை, அந்த குழந்தை வந்து வீசப்பட்டிருக்குது. இதை வந்து ஒரு நபர், இதால போன ஒரு நபர் வந்து பார்க்கிறாரு, போலீசாருக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. போலீசார் வந்து பார்க்கும்போது ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், அந்த குழந்தை உயிருடன் இருந்திருக்குது. ஸோ இந்த குழந்தையை வந்து அங்க இருக்கிற பெண்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தையை வந்து தூக்கி எடுங்கன்னு சொல்லி. இதுக்கிடையில பார்த்தா ஒரு இளைஞர் தன்னுடைய டிஷர்ட்டை கழட்டி அந்த குழந்தையை தூக்கி போலீசார்ட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. போலீசார் வந்து இப்ப அந்த குழந்தையை வந்து வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி இப்ப அதுக்கான சிகிச்சையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த இன்னொரு ஆச்சரியம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து உயிரோட நிற்குது, ஆரோக்கியமா இருக்குது. ஸோ இந்த குழந்தையை வந்து இந்த காட்டு பகுதியில வீசிட்டு போன அந்த கொடூரமான தாயார், இதுதான் வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்விக்குரிய பதில பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த குழந்தையை வந்து பெற்றெடுத்து இந்த காட்டுப்பகுதியில வீசிட்டு போன தாயார் என்ற விஷயம் தெரியாது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இப்பவும் வந்து திருமணமாகி குழந்தைகள் பெற முடியாம அல்லது வந்து குழந்தைகளுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க இருக்கிற மத்தியில இப்படி வந்து எதிர்ச்சியாக குழந்தைகளை பெற்றெடுத்து, இது எதிர்ச்சியான்றதை தாண்டி ஒரு 10 நிமிஷம் சந்தோஷத்துக்காக லீகலான முறையில வந்து குழந்தை பெற்றெடுத்தா இப்படியான தூக்கி வீசிட்டெல்லாம் போக வேண்டிய சந்தர்ப்பம் நடக்காது இல்லையா? இல்லீகலான முறையில அல்லது தேவையில்லாத நபர்களோட தகாத உறவுகள்ல இப்படி ஈடுபட்டு இந்த குழந்தைகளை பெற்றெடுத்து காட்டுப்பகுதியில் ஒரு உயிரை வந்து வீசிட்டு போற சம்பவங்கள்லாம் வந்து இது மட்டும் புதுசு இல்லை. இதுக்கு முதல் நிறைய இடங்கள்ல இது நடந்திருக்குது. ஸோ கண்டினியூஸா இது நடக்கிறதுக்குரிய காரணம் என்ன? எவ்வளவு பாதுகாப்பான முறையில அல்லது வந்து குழந்தைகள் வந்து பிறக்க முடியாத வகையில வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வழிகளும் இருக்கிற சந்தர்ப்பத்துல இப்படியான குழந்தைகளை பெற்றெடுத்து வீதியோரங்களோ அல்லது வந்து காடுகள்லையோ வீசி எறிஞ்சு போட்டு போற கொடூரமான சம்பவங்களும் நடக்குது. இதுல நிறைய பேருடைய கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி வந்து கொடுமையான ஒரு விஷயத்தை பண்ண அந்த தாய்க்கு வந்து தண்டனை கொடுக்கணுன்ற எல்லாருடைய கருத்தை அறியும் இல்லையா? என்னுடைய கருத்தை கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த தாய்க்கு மட்டும் இல்லாம அந்த குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறதுக்கு காரணமான அப்பா இருப்பார் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு பேருக்குமே தண்டனை கொடுக்கணும். இந்த தண்டனை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே ஒரு 18 வயதாச்சும் அந்த குழந்தைக்கு ஆகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வளர்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கான ஜெயில் தண்டனை கொடுக்கணும். ஸோ இப்படி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டா மாத்திரம்தான் மறுபடியும் இப்படியான தவறுகள் வந்து நடக்க முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இல்லாம ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சா கூட அல்லது ஜெயிலில் வச்சா கூட அந்த குழந்தையை வந்து யார் வளர்ப்பான்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து என்ன எனக்கு தோணுன ஒரு தோட்ட பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே வளர்க்கணும். இது வந்து யாரால பெற்றெடுத்தன்ற விஷயத்தை தாண்டி இந்த ரெண்டு பேருமே அந்த குழந்தைக்கு காரணமான ரெண்டு பேருமே வளர்க்கணும். அந்த குழந்தை வந்து 18 வயது ஆகிற வரைக்கும் கல்வி, மருத்துவ செலவுலேருந்து கல்வி செலவு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அவங்களை பார்க்கணும் என்று சொல்லப்பட்டால் இப்படியான விஷயங்கள் இன் ஃபியூச்சர்ல நடக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்ததா இன்னொரு அப்டேட்டோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் வீடியோ. நன்றி.